திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. ஏழையரின் திருத்தந்தை. திருத்தந்தை பிரான்சிஸ் கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்று அறுபத்து ஆறாம் திருத்தந்தை ஆவார். இவர் இரண்டாயிரத்து பதிமூன்று மார்ச் பதிமூன்றாம் நாள் கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்று அறுபத்து ஆறாம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வத்திக்கான் நகரின் தலைவரும் ஆவார். இவர் அர்ஜென்டினா நாட்டைச் சேர்ந்தவர். புவனோஸ் ஐரோஸ் உயர் மறை மாவட்டத்தின் பேராயராக பணியாற்றினார். தென் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தையும் இவரே. இயேசு சபையிலிருந்து திருத்தந்தை பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபரும் இவரே ஆவார். மூன்றாம் கிரகோரிக்கு பிறகு கடந்த ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு ஐரோப்பாவிற்கு வெளியே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை என்ற சிறப்பும் இவருக்கு உண்டு. திருத்தந்தை பிரான்ஸ் தம் இளமையில் அரசு பள்ளியில் கல்வி பயின்றார். புவனோஸ் ஐரேஸ் பல்கலைக்கழகத்தில் மேற்கல்வி பயின்ற இவர் வேதியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றார். பின்பு தம்மை கடவுள் இயேசு சபை துறவற குருவாக அழைப்பதை உணர்ந்த இவர் இயேசு சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் புதுமுக துறவு நிலையில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் இறையியல் படிப்பை முடித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது டிசம்பர் பதிமூன்றாம் நாள் தனது முப்பத்து மூன்றாவது வயதில் இயேசு சபையில் குருத்துவ பட்டம் பெற்றார். அவர் கல்வி பயின்ற குருத்துவ கல்லூரியிலேயே புதுமுகத் துறவியர் தலைவராகவும் இறையியல் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் புவனோஸ் ஐரேஸ் உயர் மறைமாவட்டத்தின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் புவனோஸ் ஐரேஸ் உயர் மறைமாவட்டத்தின் பேராயர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். திருத்தந்தை இரண்டாம் ஜோவான் பவுல் பேராயர் ஹேர்கே மரியோ ஆயரான தந்தை பெர்கோலியோவை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தோராம் நாள் கர்தினால் பதவிக்கு உயர்த்தினார். கர்தினால் பெர்கோலியோவின் பணிக்காலத்தில் அவரிடம் துலங்கிய நற்பண்புகள் பற்றி பலரும் சான்று பகிர்கின்றனர். அவர் மிகவும் பணிவான எளிமையான வாழ்க்கை நடத்தினார். ஏழைகள் மீது பரிவு காட்டுவதும் சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டோரின் நல்வாழ்வுக்காக உழைப்பதும் அவருடைய சிறப்பு பண்புகளாக குறிப்பிடப்படுகின்றன. அவரது சமத்துவ மற்றும் சமதர்ம சிந்தனைகளும் புரட்சி அணுகுமுறைகளும் சிந்திக்கத்தக்கவை. கர்தினால் பெர்லிகோ எளிமையான வாழ்க்கை நடத்தினார். பேராயர் என்ற முறையில் அவருக்கு பெரியதொரு மாளிகை இல்லமாக இருந்த போதிலும் அவர் ஒரு எளிய சிறிய கட்டிடத்தில் வாழ்ந்தார். தனி ஓட்டுநரை கொண்ட சொகுசு போக்குவரத்து வாகனம் அளிக்கப்பட்ட போதும் அது வேண்டாம் என்று கர்தினார் பெர்கோலியோ பொதுமக்கள் போக்குவரத்துக்கான பேருந்து மற்றும் பெருநகர் உந்துருளிகளிலேயே பயணம் செய்தார். மேலும் சமையலுக்கென்று தனி ஆள் வைக்காமல் அவர் தமக்கு வேண்டிய உணவை தாமே சமைத்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது.
அநீதியான அமைப்புகளை ஒழித்து சமூக நீதியை நிலைநாட்டுவதை விடவும் ஒவ்வொருவரும் நீதியான, எளிமையான மற்றும் நேர்மையான வாழ்க்கை நடத்தும் போது அதுவே சமூக நீதிக்கு வழியாகும் என்பது அவருடைய அணுகுமுறையாக இருந்தது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் நாள் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அதிர்ச்சியான ஒரு செய்தியை அறிவித்தார். அதாவது தமது முதிர்ந்த வயது காரணமாக, உடல் நலக்குறைவு காரணமாகவும் இரண்டாயிரத்து பதிமூன்று பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் தாம் திருத்தந்தை பணியை துறக்கப் போவதாக அவர் செய்தி வெளியிட்டார். சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இவ்வாறு ஒரு திருத்தந்தை பணியிலிருந்து விலகியதில்லை. மாறாக திருத்தந்தை பதவி வாழ்நாள் முழுவதுக்கும் நீடிப்பது என்ற வழக்கம் நிலவியது. அந்த அதிர்ச்சியான அறிவிப்பை தொடர்ந்து புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இரண்டாயிரத்து பதிமூன்று மார்ச் பனிரெண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமையன்று வத்திக்கான் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் நூற்று பதினைந்து கர்தினால்மார் புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வாக்குகள் அளித்தார்கள். அடுத்த நாள் மார்ச் பதிமூன்று புதன்கிழமையன்று கர்தினால் ஹோர்கோ மரியோ பெர்கோலியோ புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் பிரான்சிஸ் என்பதை தனது ஆட்சி பெயராக தெரிவு செய்தார். அதே நாளில் வத்திக்கான் நகரின் துணை செய்தி தொடர்பாளர் அருட்திரு தோமஸ் ரெசிகா இப்பெயரை திருத்தந்தை அசீசின் பிரான்சிஸ் நினைவாக தேர்வு செய்தார். பின் நாட்களில் வேறு ஒருவர் பிரான்சிஸ் எனும் பெயரினை தெரிவு செய்தால் அப்போது இவர் முதலாம் பிரான்சிஸ் என குறிப்பிடப்படுவார் எனவும் கூறினார். தேர்தல் அவையில் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகள் கர்தினார் பெர்கோலியோவிற்கு தேர்தலின் இரண்டாம் நாள் ஐந்தாம் சுற்றில் கிடைத்தது. உடனேயே கூடியிருந்த கர்தினால்மார் கையொலி எழுப்பி தம் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். கர்தினால் வாக்காளர்களில் மூத்தவர் என்ற முறையில் கர்தினால் ஜியோவான்னி ஃபஸ்தீல்தா கர்தினால் பெர்கோலியோவை அணுகி சட்ட முறைப்படியான தேர்தல் வழி உமக்கு அளிக்கப்படுகின்ற திருத்தந்தை பதவி ஏற்கிறீரா என்று கேட்டார். அதற்கு கர்தினால் பெர்கோலியோ ஏற்கிறேன் என்று பதிலுரைத்தார். அந்த நேரத்தில் கர்தினால் பெர்கோலியோ திருத்தந்தை எனும் பணியை பெற்றுக்கொண்டு பொறுப்பேற்றார். பின்னர் கர்தினால் ரே புதிய திருத்தந்தையிடம் என்ன பதவி பெயரை தேர்ந்துள்ளீர்கள் என்று கேட்டார். அக்கேள்விக்கு பதில் மொழியாக திருத்தந்தை பிரான்ஸ் என்று கூறியிருந்தார். பின்னர் திருத்தந்தை பிரான்சிஸ் சிவப்பு நிறமான தமது கர்தினால் அங்கியை களைந்துவிட்டு திருத்தந்தைக்குரிய வெள்ளை அங்கியை அணிந்து கொண்டார். அந்த அங்கியின் மேல் திருத்தந்தைக்கு உரிய கருஞ்சிவப்பு நிறத்திலான தோள் சுற்றாடையை அணிந்து அதன் மேல் தங்கக்கழுத்து சிலுவையை அணியும்படி திருத்தந்தை வழிபாட்டு முறை தலைவர் கேட்டுக்கொண்டார். அதனால் திருத்தந்தை பிரான்சிஸ் அந்த ஆடம்பரம் தமக்கு வேண்டாம் என்று கூறி தாம் ஆயிரான நாளிலிருந்தே அணிந்து வந்துள்ள இரும்பிலான கழுத்துச் சிலுவையை போதுமென்று, தோள் சுற்றாடை வேண்டாம் என்றும் கூறிவிட்டார். அதன் பிறகு அவர் கர்தினால் வேட்பாளர்கள் கூடியிருந்த சிஸ்டைன் சிற்றாலயத்திற்கு சென்று மீண்டும் அங்கு கர்தினால்மார் அளித்த மரியாதையை பெற்றுக்கொண்டார். புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். கர்தினால் முகேர்கோ மாரிகோ பெர்கோலியோ எனும் பெயருடைய அவர் பிரான்சிஸ் எனும் பெயரை தேர்ந்தெடுத்து கொண்டார். பொதுமக்களுக்கும் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய திருத்தந்தை மக்கள் முன் தோன்றி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். மக்களுக்கு உரையாற்றிய போது திருத்தந்தை மக்களிடம் தமக்காக இறைவனிடம் அமைதியாக மன்றாட கேட்டுக்கொண்டார். அவ்வாறு கூறிய பின் சிறிது நேரம் மக்கள் முன்னிலையில் தலை தாழ்த்தி நின்றார். பின்னர் குருத்துவ அடையாளமான தோள் தொங்கல் பட்டியை அணிந்து கொண்டு மக்களுக்கு ஆசி வழங்கினார். ஆசி வழங்கியதும் அந்த பட்டியை கழற்றி கொடுத்து விட்டார். இவ்வாறு மக்களோடு ஒருவராக தம்மை ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு தாம் பணியாளனாக இருப்பதை திருத்தந்தை செய்கை வழியாக வெளிப்படுத்தினார். திருத்தந்தையின் எளிமையும் பணிவையும் மக்கள் கண்டு வியர்ந்தது மட்டுமல்லாமல் புதிய திருத்தந்தை கத்தோலிக்க திருச்சபையின் எளிமை, கனிவு, பணிவு போன்ற பண்புகள் வளர்வதற்கும் தம் பணிக்காலத்தை அர்ப்பணிப்பார் என்றும் பொருள் கொண்டன. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக திருச்சபையை தூய ஆவியின் துணையோடு வழிநடத்தி உலகிற்கு இயேசுவின் இரக்கம் மிகுந்த முகத்தையும் உள்ளத்தையும் தம் செயல்களால் வெளிப்படுத்திய ஏழை எளியவரையும் அடிமைகளையும் இறையாட்சியின் அடையாளமாக காண்பித்தார். உலக அமைதிக்காக செபத்தாலும் தம் ஈடுபாட்டாலும் தொடர்ந்து பாடுபட்டவர். அவரது இறப்பு கத்தோலிக்க திருச்சபைக்கு மட்டுமல்ல, அனைத்துலகிற்கும் மிகப்பெரிய இழப்பே. ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.